இதே மாதிரி ஒவ்வொரு திட்டங்கள் எனது மோடி அரசு கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு மோசமான நாசகார திட்டங்கள், 8 வழிச்சாலைன்ட்டு விவசாய நிலங்களை பறிக்கிறது.
அவர் இப்படித்தான் பேசுவார்.
அறிஞர் அண்ணா மாதிரியா இல்ல கருணாநிதி மாதிரியா?
சரியா?
ஏன்னா அவங்களும் பேசி பேசி வந்தவங்க தான்.
சரியா? அந்த பேச்சு வேற, இந்த பேச்சு வேற.
ஆமா, இவர் உண்மையை பேசுவாரு, அவங்க பசப்புத்தனம் பேசுவாங்க.
ஆகையினால ஆமாம் ஆமாம் ஆமாம். யார் உண்மை பேசுகிறாங்க, யார் பொய் பேசுகிறாங்கங்கிறது நீங்கள் தான் சொன்னீங்க.
அது தெரிஞ்சனாலதான் ஐயா தனித்தே நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காரு.
ஆ அம்மா அம்மா தனிச்சே நில்லுங்கம்மா.
பேச முடியாம எங்க தீகாருக்கு போக வேண்டியது வந்துருமோ, இல்லைன்னா இடி வந்துருமோன்னு பயந்தடிச்சுல நீங்க இருக்க வேண்டியது இருக்கு. அந்த பயம் கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
நாங்கள்
எப்படி வந்து பாஜகவோட பி டீமா இருந்துட்டு பாஜகவை இவ்வளவு கேள்வி கேட்க முடியும்? என் வீட்டுல
டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார்ல. இருமா, டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா?
தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணோம்? நான் எங்க எதுக்கு இருக்கேன், நான் என்ன அளவுக்கு இருக்கேன், நான் ஒருத்தன் இருக்கும்போது நீ எப்படியா என்ன கேட்காம சுட்டேன்ட்டு தூக்கி வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும்ல.
ஆ.
என் வீட்டுல என்னுடைய எனக்கு உதவிக்கு வேலைக்கு வர்றவங்க எனக்கு தெரியாம ஒரு தப்பு பண்ணாங்கன்னா நான் முத என்ன செய்யணும்? அப்ப நான் என்ன இதுக்கு இருக்கேன், போ வீட்டுக்கு போ. அதுல நீங்க பாத்தீங்கன்னா விஜயோட கிசுகிசுகள் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எதையுமே யாருக்கும் செய்ய மாட்டார்னு மக்கள் அக்கறைங்கிறது அவர்கிட்ட சுத்தமா கிடையாதுங்க. ஒரு அரசியலுக்கு ஒருத்தர் வரணும்னா வந்த பிறகாவது மக்கள் அக்கறை இருக்கணும், அது சுத்தமா கிடையாது.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் குளோரி அவர்கள். இருவருக்கும் வணக்கம். இப்போ திமுக என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஆட்சியில வந்து தமிழ்நாடு வளர்ந்திருக்கு, பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க, சோ மக்களுக்கு தேவையானது ஒவ்வொன்றும் நாங்க பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயங்களை முன் வச்சுட்டே இருக்காங்க. உங்களோட பார்வையில இந்த ஆட்சிக்கு அப்புறம் தமிழ்நாடு எப்படி மாறி இருக்கு? ஆமா, திமுக.
திமுக இன்னும் சுடுகாடா இருக்கு. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில வாயில சூடு, இதே ஈத்தேன் மீத்தேனுக்காக விவசாயிகள் போராட்டம், இதே காவல்துறையை வச்சு இழுத்து பெண்கள்னு பாராம அசிங்கமா செயல்பட்டது அப்படிங்கிறது. இதே மாதிரி ஒவ்வொரு திட்டங்கள் எனது மோடி அரசு கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு மோசமான நாசகார திட்டங்கள், 8 வழிச்சாலைன்ட்டு விவசாய நிலங்களை பறிக்கிறது. ஐயோ கொடுமை கொடுமைன்ட்டு கோயிலுக்கு போனா அடுத்து வந்து திமுக வந்து அதை விட உற்சாகமா பூசாரி ரூபத்துல வந்து நம்மளை போட்டு ஆட்டு வைக்குது.
அப்ப திமுக ஆட்சியை விட அதிமுக ஆட்சி வந்து பெட்டர்னு சொல்லணும்.
பெட்டர்னு சொல்ல முடியாது, ரெண்டும் ஒரே தராசு தான். கண்டிப்பா திமுக விட அதிமுக பெட்டர்னு சொல்ற பாசாங்கு பேச்செல்லாம் என்னால பேச முடியாது. திமுகவும் அதிமுகவும் ஒரே தராசுல வச்சா அப்படியே சரிக்கு சமமா இருக்கும். ஒரே குட்டையில் ஊறிய முட்டைகள் தான்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, திமுக வந்து பெருமையா சொல்லிக்கிறாங்க 1,00,000 போராட்டத்துக்கு வந்து நாங்க இது வரைக்கும் அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு. அது வந்து பெருமை கிடையாது, நீங்க 1,00,000 பிரச்சனைகளை எங்க மேல திணிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவரு வாய் வீணா பேசி பேசி வீணா போனவர். அவர் இப்படித்தான் பேசுவார்.
அறிஞர் அண்ணா மாதிரியா இல்ல கருணாநிதி மாதிரியா?
சரியா?
ஏன்னா அவங்களும் பேசி பேசி வந்தவங்க தான்.
சரியா? அந்த பேச்சு வேற, இந்த பேச்சு வேற.
ஆமா, இவரு உண்மையை பேசுவாரு, அவங்க பசப்புத்தனம் பேசுவாங்க.
ஆகையினால ஆமாம் ஆமாம் ஆமாம், யார் உண்மை பேசுகிறாங்க, யார் பொய் பேசுகிறாங்கங்கிறது நீங்கள் தான் சொன்னீங்க.
அது தெரிஞ்சனாலதான் ஐயா தனித்தே நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காரு.
ஆ அம்மா அம்மா தனிச்சே நில்லுங்கம்மா. இப்போ இந்த தேர்தலையும் நீங்கள் தனிச்சு தான் நிற்க போகிறீங்க. அதுக்கு யாரு கூட பேரம் பேச போகிறீங்க அதை சொல்லுங்க. நீங்கள்
யாரு கூடயும் பேரம் பேச மாட்டோம். தனியா நிக்கிறதுக்கு எதுக்கு பேரம் பேசணும்?
தனியாக நின்று இப்போ ஏம்மா
தனியா நிக்கிறதுக்கு பேரம் பேச வேண்டிய அதுக்கு நெஞ்சுரம் இருந்தா போதும்.
சீமான் அவர்கள் பாஜகவோட பி டீம் அப்படின்லாம் சொல்றாங்களே,
அப்படி இல்லை,
ஏ டீம் திமுகவா? அதான் நாங்க கேட்போம்.
அதுவும் ஒரு மறைமுக கூட்டணி.
இது வரைக்கும் அவர் ஒவ்வொரு பேட்டியிலையும் பாருங்க, 3 கட்சியிலையும் சாடி இருப்பாராம் இல்லையா? அதிமுக, திமுக எல்லாம்.
பேசுறது வேறம்மா.
அது எப்படி அதை கூட பேச முடியலையா? அதை கூட எதிர்த்து பேச முடியாம எங்க திகாருக்கு போக வேண்டியது வந்துருமோ, இல்லைன்னா இடி வந்துருமோன்னு பயந்தடிச்சுல நீங்க இருக்க வேண்டியது இருக்கு. அந்த பயம் கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்க
எப்படி வந்து பாஜகவோட பி டீமா இருந்துட்டு பாஜகவை இவ்வளவு கேள்வி கேட்க முடியும்?
அது எல்லாமே ஒரு செட்டிங், மக்களோட பார்வைக்கு.
ஒண்ணு அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. அப்படியெல்லாம் செட்டிங்காக கேட்டுட்டு உட்கார்ந்துருவாங்களா? அங்க இருக்க ஹிட்லர், ஒன்றிய அரசு ஹிட்லர் வந்து இவர் பேசுவாருன்னு ரசிச்சு ஆஹாஹா நம்ம சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்றான் அப்படின்னு நினைப்பாங்களா?
சரி, அப்ப நீங்க இந்த தடவை கூட்டணி போங்க பாப்போம்.
வேண்டாம், நல்லவங்க யாருமே இல்ல.
கூட்டணி போங்க.
கூட்டணி போறதுக்கு அது நல்ல கூட்டணியா இருக்கணும், கள்ள கூட்டணியா இருக்க கூடாது.
நல்லவங்க இல்லை நீங்க எதை வச்சு சொல்றீங்க? நல்லவங்க இல்ல கெட்டவங்கன்னு சொல்லி எதை வச்சு சொல்றீங்க?
நடந்த ஆட்சி முறை இப்போ திமுக அதிமுகவோட கூட்டணி போனோம்னா ஸ்னோலின்ங்கிற ஒரு பொண்ணு தன்னுடைய உரிமைக்காக தன்னுடைய நிலவளம் பாதிக்கப்படுது, எங்களுடைய மக்கள் நுரையீரல் புற்றுநோயால் கஷ்டப்படுறாங்க, இந்த ஸ்டெர்லைட் வேண்டான்ட்டு ஒரு கூட்ட மக்கள் அகிம்சை வழியில போகும்போது கூட சேர்ந்து போன பிள்ளைய வாயிலே சுட்டு கொன்ன அதிமுக நேர்மன் ஒத்துக்க முடியுமா?
அட இங்க பாருங்க
அதோட சேர்த்து கிட்டத்தட்ட 13 பேரை சுட்டு கொண்டிருக்காங்க. அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கே தெரியாதுன்னு சொல்ற முதலமைச்சரையா நம்ம இது பண்ணோம். சரி, அவருக்கு தெரியல, தெரிஞ்ச பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தாரு?
ஏமா அவர் டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார்லம்மா. டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார்ல.
என் வீட்டுல
இருமா, டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா?
தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணோம்? நாங்க இங்க எதுக்கு இருக்கேன், நான் என்ன அளவுக்கு இருக்கேன், நான் ஒருத்தன் இருக்கும்போது நீ எப்படியா என்ன கேட்காம சுட்டேன்ட்டு தூக்கி வீட்டுக்கு அனுப்பி இருக்கணும்ல. என் வீட்டுல என்னுடைய எனக்கு உதவிக்கு வேலைக்கு வர்றவங்க எனக்கு தெரியாம ஒரு தப்பு பண்ணாங்கன்னா நான் முத என்ன செய்யணும்? அப்ப நான் என்ன இதுக்கு இருக்கேன், போ வீட்டுக்கு போ. நீ உட்காந்துக்கிட்டு நீ சட்டம் போடுறதுக்கும் நீ வந்து என் வீட்டுல உட்காந்துட்டு அதிகாரம் பண்றதுக்கு நான் ஆள் இல்ல சொல்லுவோமா மாட்டோமா? அப்ப அவரு டிவியை பார்த்து தெரிஞ்ச பிறகு வீராவேசமா என் மக்களை சுட்டு கொன்ன நீ வேலைக்கு வரக்கூடாதுன்னு எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி இருந்தாருன்னா அவர் நேர்மையாளர். அதே மாதிரி அவங்கள நாங்க வந்து ஜெயிலுக்கு தள்ளுவோம் அப்படின்னு ஒரு குழுவை வச்சு அந்த குழு கொடுத்த அறிக்கையை தூக்கி கிடப்புல போட்டுக்கிட்டு உட்கார்ந்து பதவி உயர்வு கொடுத்து அழகு பாக்குறவங்க இந்த நேர்மையாளர். இப்போ அநீதிகள் செய்யறதும் அநீதிகள் செஞ்சவங்களை காப்பாத்துறதும் இதுதான் நேர்மைனா, அப்ப நேர்மைக்கு புது வழக்கம் என்னவாயிடுச்சு? இப்போ அநீதிகளை செய்யறதுதான் நேர்மைன்னு ஆகி போச்சுன்னா அந்த அநீதிகளை செய்யறதுக்கு எந்த கள்ள கூட்டணியும் அண்ணன் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கும் கேக்குறாங்க, என்ன கேக்குறாங்க? ஒரு நல்ல ஆளை காட்டுங்க, ஒரு நல்ல அரசியல்வாதியை காட்டுங்க, நான் போய் கூட்டணி வச்சுக்கிறேன்னு. நல்ல அரசியல்வாதி இல்லைன்னு தான் அவரே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. மாற்று கட்சி எதுக்கு ஆரம்பிச்சாரு? இருக்கிறவெல்லாம் சரியில்லைன்னு ஆரம்பிச்சதுதான். பிறகு எப்படி இப்போ ஒருத்தர்ட்ட போய் கூட்டணி வைக்க முடியும்? இனி ஏதாவது ஒரு நல்லவன் வந்தா வேணா சேர்ந்துக்கலாம்.
ஏன் விஜய் இருக்கார்ல,
அவர் நல்லவன் இல்லை, அவரும் எங்க பார்வைக்கு நல்லவன் இல்லை. ஒரு சமூக அக்கறையற்ற ஒரு மக்கள் பிரச்சனைனா என்னன்னு தெரியாத இது வரைக்கும் எத்தனை கோடியில சம்பாதிச்சிருப்பாரு? இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் எத்தனை பாலம் கட்டி கொடுத்திருக்காரு, எத்தனை ட்ரைபல் சொசைட்டிக்கு?
இல்ல, ஆட்சியில இருக்கிறவங்க தானே அதெல்லாம் பண்ணணும்.
எத்தனை பொண்டாட்டி கட்டினான்னு கேளுமா, பாலம் கட்டினான்னு கேட்கிறா.
அது நான் கேட்கறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது.
அப்புறம் என்ன நீங்க போய் சும்மா வெட்டி அவரை போய் குறை சொல்றீங்க.
ஆட்சியில இருக்கிறவங்களை பார்த்து தானே கேட்கணும். பாலம் கட்டி கொடுத்துருந்தாங்க.
ஆட்சியில இருக்கவங்க செய்யல, அப்போ சமூக அக்கறையோட வர்றவங்க
அப்ப சீமான் அவர்களும் இது வரைக்கும் ஒரு ஏதாவது பாலம் கட்டி கொடுத்திருக்காரு?
அவர் கோடி கோடியா சம்பாதிச்சிருக்காரா?
இல்ல, அது அவரோட பணம், அவர் ஆக்டிங் பண்ணி அதை சம்பாதிச்சிருக்கா, அதை ஏன் வந்து அவர் பண்ணணும்?
நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒருத்தரோட இரக்க குணம், ஒருத்தரோட சேவை குணம் எதுல தெரியும்னா அவங்க வந்து மக்களுக்கு என்ன செய்யறாங்கிறதுல தான்.
ஆமா, புயல் வந்தபோது இருமா, ஏன் மழை வெள்ளம் வரும்போது வீட்டுக்கு கூப்பிட்டு 300 பேருக்கு அவரு
அவருமே வந்து இந்த மழை வெள்ளம்லாம் வரும்போது நிவாரண நிதி எல்லாம் கொடுத்திருக்காரு.
மழை வெள்ளம் வரும்போது வீட்டு அதெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு போறது தானே.
கொடுத்தாருல.
அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்துல அவருக்கு அவருடைய ரசிகர் மன்றங்கள்லாம் கல்வி இதுக்கெல்லாம் புக்கு நோட்டெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கங்க.
இல்ல இல்ல, 2014 அந்த காலகட்டத்திலேயே அந்த
அதை அஜித் ரசிகர் மன்றமும் செய்யும், ரஜினி ரசிகர் மன்றமும் செய்யும்.
இல்ல 5 கோடி எல்லாம் கொடுத்த இந்த வருதா புயல் டைம்லாம் வந்து 5 கோடி எல்லாம் வந்து கொடுத்திருக்காரு.
அப்படியா? நான் கேள்விப்படல. உண்மையில மெய்யாலுமா? அப்படியா? ஆமா, 500 ரூபாய் கொடுத்தாரே நம்ம ஈழத்தமிழர்களுக்காக.
<laughs> 5.
அதனால கண்டிப்பா 2 கோடி கொடுத்தாருன்னா கண்டிப்பா நீங்க பொய் சொல்லிடாதீங்க, மழைகளாம் வந்துட போகுது, சென்னை மிதக்க போகுது. 5 கோடி அவர் கொடுத்தாருன்னா நம்பவே முடியாதுங்க. அது கண்டிப்பா பொய்யாதான் இருக்கும். ரசீது வேணா போட சொல்லுங்க கொடுத்ததுக்கு. அதெல்லாம் செய்ய மாட்டாருங்க. ஏங்க, அவங்க சின்ன வயசுல இருந்தே அவருடைய பேட்டிகள், இந்த பத்திரிகைகள்லாம் அவரை பத்தி போடும்போது பாத்தீங்கன்னா கஞ்ச பிசினாரி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. புரியுதா? ஈய மாட்டாரு, தான் காசு எடுத்து ஈய மாட்டாருன்னு தான் நான் படிச்சிருக்கேன். ஏன்னா அப்போ நிறைய ஊர்ல தேவி, வாரமலர், ஜூனியர் விகடன் இந்த மாதிரி தான் கிடைக்கும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா விஜயோட கிசுகிசுகள் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எதையுமே யாருக்கும் செய்ய மாட்டாருன்னு. மக்கள் அக்கறைங்கிறது அவர்கிட்ட சுத்தமா கிடையாதுங்க. ஒரு அரசியலுக்கு ஒருத்தர் வரணும்னா வந்த பிறகாவது மக்கள் அக்கறை இருக்கணும். அது சுத்தமா கிடையாது. அதெல்லாம் விரல் நுனியில வச்சுக்கிட்டு இதயத்துல வலிச்சு பேசுற அரசியல்வாதி யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பா கூட்டணி வச்சுக்கலாம்.
அப்ப இப்ப இந்த மாநாட்டுக்கு வந்தவங்களாம் அவங்கவுங்க பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு தான் வந்தாங்கிறீங்க.
இருக்கலாம், நமக்கு தெரியாது.
ம்,
அதெல்லாம் நம்ம தெரியாம பார்க்காம சொல்லக்கூடாது இல்லையா?
சரி.
வீட்டுல இருந்து அம்மா கிட்ட இருந்து பணத்தை அடிச்சு பிடிச்சி கூட தேட்டருக்கு படத்துக்கே வீட்டுல அம்மா கிட்ட அடம் பிடிச்சி போய் பாக்குற பசங்க உண்டு. பைக்கை சைக்கிளை வித்துட்டு போறவங்க எல்லாம் உண்டு, அடகு வச்சுட்டு போறவங்க எல்லாம் உண்டு. இதெல்லாம் நடக்கிறது உண்டு. வந்திருக்கலாம், நீங்க சொல்ல மாதிரி நடந்திருக்கலாம்.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை திமுக மேல வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, திமுகவுடைய ஆட்சியில மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பெண்கள்
சுவீட்சமா இருக்கும், கஷ்டப்படல, சுவீட்சமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்,
போதை புழக்கம் வந்து அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா
போதையில சந்தோஷமா இருக்காங்க.
சந்தோஷமா இருக்கும்.
வந்து மீட்டு கொண்டு வரணும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி சொல்றாங்க? இந்த அம்மாவுக்கு பாதுகாப்பு இல்லையா? தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தானே போச்சு, பாதுகாப்பு இல்லாம போச்சு.
அவங்களுக்கு உள்ள பாதுகாப்பும் எளிய மக்களோட பாதுகாப்பும்
அவங்க வந்து மினிஸ்டரா இருக்க, சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்காங்க,
இங்க
ஒண்ணா?
அதனால நிறைய பாதுகாப்பு இருக்கு.
பாரு, நம்மள
அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுப்பாங்க?
அவங்க சாமானிய பெண்களுக்கு, சாதாரண ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
இங்க பாரு, சாதாரண பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு நிறையவே உண்டு. தமிழ்நாட்டு மாதிரி ஒரு பாதுகாப்பான அரண் படைத்த ஒரு நாடு இந்தியா துணை கண்டத்துல எதுவுமே இல்லை.
அப்ப அந்த சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை, படுகொலைகள், பெண்கள் பாலியல் வன்கொடுமை எல்லாம் ஜப்பான்ல நடக்குது.
அதெல்லாம் இங்க பாருமா, ஏமா
அதெல்லாம் எல்லா ஆட்சியிலும் நடக்கும்னு சொல்றாங்க.
இந்த இருமா, எங்கேயோ
எல்லா ஆட்சியிலும் நடக்குமா?
அது சொல்றதுக்கு ஆட்சி இருக்கக்கூடாது.
அது அப்படியெல்லாம் இல்லை.
இந்த ஆட்சி வந்தா நம்ம கை கால் போயிருங்கிற பயம் இருக்கணும்.
ஆடாட எங்கேயோ ஒண்ணு நடக்குது.
இந்த ஆட்சி வந்தா நம்ம உயிரோட இருக்க மாட்டோம், தொட்டா உயிரோட இருக்க மாட்டோங்கிற பயம் இருக்கணும்.
எப்ப இப்ப எல்லாத்தையும் விட்டுருக்கோமா?
இந்த ஆட்சி வந்துச்சுன்னா நாம பாலியல் வன்கொடுமை பண்ணா பெயிலே கிடைக்காம உள்ளேயே உட்காந்து செத்துருவோம் அப்படிங்கிற பயம் இருக்கணும்.
சரிம்மா, இப்ப பாலியல் பலாத்காரம் பண்ணவன் எவன் வெளியில இருக்கான்? எல்லாத்தையும் தான் தூக்கி உள்ள போட்டாச்சே.
நிறைய பேர் வெளியில இருக்காங்க. ஏன் நான் என்னுடைய அந்த நான் ஒரு குழுமத்துல வேலை பார்க்கப்ப ஆட்டோக்காரனால ஒரு குழந்தை நாசமாக்கப்பட்டிருக்கா. அவங்க எங்க கிட்ட வராங்க. வரும்போது நம்ம அந்த பிள்ளைக்கு சில ஆலோசனைகள்லாம் சொல்லி அவங்கள கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பி அது ஏற்கனவே கோர்ட்டுக்கு போயிடுச்சு. ஒரு 2 மாசத்துல அந்த தகப்பன் கதறி துடிச்சிட்டு வராரு, என்னங்க இவ்வளவு சட்டம் இருக்கு, நீங்க வந்து ஜேஜே ஆக்ட் வந்து நான் பெயிலபிள்ங்கிறீங்க, அவ்வளவு மருத்துவ சான்றிதழ் எல்லாமே இருந்தோம், 2 ஆட்டோக்காரங்க பெயில வந்துட்டாங்கன்னு அல்றாரு. அவர் பெரிய மார்வாடி ரிச்சஸ்ட் ஒண்ணு. அவரால் ஜீரணிக்க முடியல. பணம் தான் பின்புலமா இருக்கும், அரசியல் பின்புலமா இருக்கவங்க தான் இப்படி வெளியில வருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு 2 ஆட்டோக்காரங்க வெளியில வந்திருக்காங்கன்னா இப்ப என் குழந்தைக்கு என்ன பாதுகாப்பு அப்படின்னு வந்து எங்கள்கிட்ட கதறாரு.
சகோதரி ஒரு நிமிஷம். அது ஆட்டோக்காரன் 2 பேரும் சிறையில் அடைக்கப்பட்டவன் வெளியில வந்திருக்கான்னா அது அரசாங்கத்தினுடைய தவறா நீதிமன்றத்தினுடைய தவறா?
அந்த வழக்கறிஞர் என்ன பண்றாரு? பிபி அரசு வழக்கறிஞரோட வேலை என்னங்க?
இது இங்க பாரு, அரசு வழக்கறிஞர்
ஸ்டாலின் ஐயாவுக்கும் உதயநிதிக்காகவும் போய் நிக்கிறது இல்ல. நடுராத்திரி போய் கதவை தட்டி எங்களுக்கு கலர தாங்கன்னு அழுறதுக்கு இல்ல அரசு வழக்கறிஞர். அவருக்கு அந்த அரசு வழக்கறிஞர் எதுக்காக இது பண்றாங்க?
அப்செக்ஷன் பண்ணாம இருக்க மாட்டாங்க.
மக்களுக்காக. அரசு தலைவர்களை காப்பாத்துறதுக்கும் அரசு தலைவர்களுக்காக நீதிமன்றத்தை போய் தட்டிட்டு நிக்கிறதுக்கு இல்ல.
வந்து
சாமானிய மக்களுக்கு துட்டு கொடுக்க முடியாது. அப்ப அவர்கள் அந்த வாங்குற சம்பளத்துக்கு போய் எந்த அரசு வழக்கறிஞருங்க எந்த பிள்ளைக்காக வாதாடி ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்துருக்காங்க நீங்க சொல்லுங்க? அரசு வழக்கறிஞர் எதுக்காக இருக்காங்க? அவங்க வாதாடி அந்த நீதிபதியை கன்வின்ஸ் பண்ண வேண்டியதானே.
ஏமா இங்க பாருமா, ஒரு சிம்பிள் பாருங்க. நேத்து ஏர்போர்ட் மூர்த்தியுடைய வழக்கு வந்துச்சு. அப்ப வழக்கு வரும்போது நீதிபதி கேட்குறாரு, என்னய்யா அவங்க பெயில் கேட்குறாங்க விட்டுறலாமான்னு. அவர் என்ன சொல்றாரு, இல்லை சார் எங்களுக்கு 2 days வேணும்னு வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் உங்கள் காவல்துறையை கேட்டுட்டு வாங்க, நான் 24 hours தரேன், நாளைக்கு காலையில் 10 மணிக்கு வாங்கன்னு சொல்றாரு. அவ்வளவு இருக்குதுடா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
இப்பவும் நான் சொல்றேன், அரசு வழக்கறிஞர் யார் தரப்பாளு?
மக்களுக்காக தான் நிக்கணும்.
ஆனா இப்ப யார் தரப்புல நிக்கிறாரு? திமுக நிக்கிறாரு. இதுல வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் யார் பக்கம் நிக்கிறவரு?
அரசுமா திமுகன்னு போய் பேசாதீங்க.
திமுக எதிரா நிக்கிறாரு. அவரை கொலை முயற்சி செய்ய வந்தவங்க யாரு? திமுகவின் கூட்டணியில உள்ள ஒரு பிரதிநிதியோட ஆட்கள். அப்ப அரசு வழக்கறிஞர் இப்ப யார்? இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கேன், அரசு வழக்கறிஞர்கள் அவர்களுடைய ஆட்சியாளர்கள் யாரு எந்த அரசுக்கு கீழே இருக்காங்களோ அந்த அரசுக்காக மட்டும்தான் பேசுறாங்கன்னு சொல்றேன். மக்களுக்காக அவங்க பேசல, நடுநிலையோட அவங்க இல்ல.
அரசு ஏமா, அரசு வழக்கறிஞர் அரசாங்கத்துக்கு தான் பேசுவாங்களே தவிர கட்சிக்கு பேச மாட்டாங்கம்மா.
உண்மையில நான் சொல்றேன், லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு ஒரு பிபியா இருந்து எளிய மக்களுக்கு சேவை செய்யாம இந்த அரசுகளே பிடிச்சி தொங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிதான் ஆகணும்.
ஆமா.
அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். அவங்க என்ன பண்ண முடியும்? நம்ம எளிய பிள்ளைகள் எப்படி புலம்பிக்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
விஜய் அவர்கள் வந்து திமுகவுக்கும் ஒரு பின்னடைவு இருக்கும், நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பின்னடைவு இருக்கும் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து இருக்கு.
ரொம்ப பயமா இருக்குங்க, ரொம்ப அச்சமா இருக்கு. விஜய் வந்து முதல்வர் ஆயிடுவாரோன்னு இல்லை, எத்தனை ரோடு பாழா போகுமோ, எத்தனை பேரிகேட் உடையுமோ, எத்தனை பார்க் உடையுமோ, எத்தனை பேருக்கு கண்ணும் கிழியுமோ, எத்தனை பேருக்கு கை கால் உடையுமோ.
<laughs> இல்ல அப்ப கிரீஸ தடவிடுவோமா?
ஆமா, இப்ப ரோட்ல வந்து கிரீச தடவணுமா என்னன்னு தெரியல.
கிரீஸ தடவணுமா?
இல்ல புதுசா வந்து மின்சார வேலி ஏதாவது போடணுமா என்ன ஒன்னும் தெரியல. தங்களை மிஞ்சி ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்கு நேர்மையா அது போராடாது. அது எந்தெந்த வழியில சட்டத்தை வந்து இடையூறா பயன்படுத்தணுமோ அது பயன்படுத்தி, இது வழக்கமான விஷயம்தான். இருந்தாலும் அப்படியே 1 மணி நேரம் 2 மணி நேரம் கொடுத்து அப்படியே பேசி கருத்தா பேசி, ரொம்ப கருத்தா பேசுவாப்புல, பேசி தள்ளிடுவாப்புல. அவருக்கே 20 நிமிஷம் தாண்டி பேச வராதுங்க. அவங்கெல்லாம் ஸ்கிரிப்ட் கொடுத்து அது மாதிரியே நடிச்சு தங்களுடைய பாடி லாங்குவேஜ்ல எக்ஸ்பிரஷன்ல கொண்டு வரவங்களுக்கு அந்த ஸ்கிரிப்ட் தான் வேலை செய்யுமே தவிர இங்க இருந்து வராது. என்னைக்குமே பேசணும், ஒரு காரியத்தை பேசுறோம்னா உள் வாங்கணும், அதுக்கு மூளை வேலை செய்யணும், இதயம் வந்து அதுக்கு காத்துக்கிட்டு இருக்கணும் ஒரு பிரச்சனையை உள்வாங்கிறதுக்கு.
இல்ல அதை அனுபவிக்கணும். அனுபவிச்சு அனுபவபூர்வமா வந்தா தான் அதெல்லாம் பேச இயலும்.
எப்படி
சீமான் மாதிரி அனுபவபூர்வமா வரணும்.
அதை தான் நான் சொல்றேன், உணர்வு பூர்வமா வரணும்.
உணர்வு வரணும்.
அரசியலுங்கிறது பதவிக்காகவும் பணத்துக்காகவும் வந்துகிட்டு நாம அந்த சேர்ல உட்காந்துட்டு போயிடலாம்னா, உணர்வு பூர்வமா ஒரு அரசியல் தலை. அதுதான் இப்போ சொல்றேன், இன்னொரு உணர்வு பூர்வமா ஒரு ஆள் வரட்டும், அண்ணன் கண்டிப்பா கூட்டணி கட்சி வைப்பாரு.
ஏமா இங்க பாரும்மா, அவரே கேத்தலிக்ஸு, நீங்க என்னம்மா?
நான் சிஎஸ்ஐ.
நீங்க சிஎஸ்ஐ, அவங்க கேத்தலிக்ஸு. கேத்தலிக்ஸு, சிஎஸ்ஐ, பெந்தகோட்ஸு இவங்க எல்லாரும் கடைசியில் கிறிஸ்துவங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள வந்து அவருக்கு வாக்களிப்பாங்கன்னு மக்கள் பேசிக்கிறாங்க.
அப்படியெல்லாம் கிடையாதுயா. உண்மையான கிறிஸ்தவர்கள் பண்ண மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா கிறிஸ்தவ மார்க்கம் நடிகை அந்த களியாட்டங்களுக்கு எதிரானது. இன்னைக்கு படம் பார்ப்பாங்க. என்னோட சின்ன வயசுல படம் பார்க்கறதே பாவம்னு சொல்லி எங்க வீட்டுல படம் பார்க்க விட மாட்டாங்க, டிவி கிடையாது, எளிய பின்புலம்னால டிவி கிடையாது. பக்கத்து வீட்டுல ஜன்னல்ல தொங்கிட்டு பார்ப்போம். எங்க அப்பா பார்த்தா அடி வெளுத்துருவாரு. என்ன இதுன்னா நாம படம் பார்க்க கூடாது, அந்த களியாட்டத்துக்கு பொழுதுபோக்குக்காக இன்னும் சம்பந்தமே இல்லாம ஒருத்தரை தழுவி நடிக்கிறத நம்ம பார்க்க கூடாது அப்படிங்கிற இது கிறிஸ்தவ மார்க்கத்துல பெரும்பாலும் இருக்கும். அப்படி பல இது அந்த ஃபீல்டே ஒரு மாதிரியான ஃபீல்டுன்னு சொல்லும்போது அதுல இருந்து ஒரு கிறிஸ்தவருங்கிறதுக்காக இப்படிப்பட்ட தளத்துல இருந்து வர வர ஏற்றுக்கிறாங்க
அப்ப சினிமா துறை எல்லாமே ஒரு மாதிரியான துறைன்னு அப்படின்னு சொல்றீங்களா?
இருக்குதானே. அதுக்காக இனிமே அதுக்கு வேற கொடி கட்டிட்டு வருவாங்க. அது அவங்கவுங்க மனசாட்சிக்கு விட்டுரும். அவங்க வந்து என்னதான் நாங்க அப்படி இல்லைன்னு சொன்னாலும் கண்டிப்பா அதுக்காக அது மட்டும்தான் அப்படி இருக்கானா அப்படி இல்லை. இன்னைக்கு நீங்க ஆசிரியர் துறை அவ்வளோ ஒரு மகிமையான துறையா இருந்தது. அங்கேயே பல ஆசிரியர்களோட இது குடிச்சிட்டு போறது, இது இந்த மாதிரி தரக்குறைவான செயல்கள் எல்லா தளத்திலையும் இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. அங்க வாய்ப்புகள் அதிகம், இங்க கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி, அவ்வளவுதானே தவிர கண்டிப்பா பொழுதுபோக்கு களியாட்டத்துக்கு இன்னொரு பெண்ணோட தழுவி ஒரு பண்ற ஒரு விஷயங்களுக்கெல்லாம் கிறிஸ்தவ மார்க்கம் எதிரானது. அதனால கண்டிப்பா தமிழர் பண்பாடு, கலை, இலக்கியம், நாடகம் எல்லாம் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல வரல. அது வந்து நம்முடைய என்ன பிறப்புல இருந்தே நமக்கு இருக்குன்னு வைங்க. அது எல்லா நாட்டுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரங்கள் இருக்கு. ஆனா ஒரு மார்க்கம்னு நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் அந்த களியாட்டங்களை வெறுக்கிற மார்க்கம். நீங்க மதம் சார்ந்து இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னா இறைவனுக்கு நீங்க கணக்கு கொடுக்கணும்னு தான் நான் சொல்லிப்பேன்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.
நன்றி.